ஹாய் வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு வந்து கிராம்பி ஷூக்கு வந்து என்னுடைய ஃப்ரெண்டுண்ட மகள் போனவா. அவ்வாவுக்கு இந்த கிராம்பி ஷூ வந்து நல்ல விருப்பம். அப்போ அவள் போனவா பாருங்க, கொரில்லா வந்து வாழைப்பழம் சாப்பிடணும் என்ன அழகாக இருக்கிறார் ரெண்டு பாருங்க. இங்கே வந்து இன்னொரு கொரில்லா இருக்கிறார். நல்லா அழகாயெல்லாம் கொரில்லாக்கெல்லாம் வந்து அமைத்து விட்டுக்கின்றார்கள் பாருங்க. இப்படி அதுகள் எல்லாம் நல்லா அந்த சூழ்நிலை ஏற்றுற. இப்போ வந்து சம்மர்றானே, சம்மரில் வந்து இப்போ கிராம்பியில் வந்து நிறைய அனிமல்ஸ் கொண்டு வந்து விட்டுக்கணும். நல்லா குழந்தைகள் பார்க்கக்கூடிய அனிமல்ஸுகள், மற்ற பெரியாக்கள், இப்போ ஓரளவு பிள்ளைகள் எல்லாம் பார்க்கக்கூடிய. இங்கே பாருங்கள், இதை பாருங்கள், அந்த பூத்தும் காலை வருகிறது. இதுதான் அந்த இவர் வந்து தேவையற்றதை நுழைப்பார் போய் மூக்கை கொண்டு நுழைப்பார்.
Facile qui est seulement euh, qui est directement à ma gauche en fait en ce moment.
இங்கே பாருங்க, அங்கே குரங்கு பிள்ளையார் இருக்கிற அது யோசிக்கிறார்.
Donc pour ceux qui sont capables de le voir, là, pour ceux qui entendent ma voix mais qui ne me voient pas, sachez que je suis euh, entre le léopard de l'amour, le nouvel habitat des dôles et euh, celui des macaques japonais.
ஜன்ன இதுக்குள்ளே விட்டுக்கிறவரை அவை வந்து வெளியில் வரையில்லாத கையை நோண்டி கையை அந்த ஓட்டைக்காலை விட்டு அதில் வெளியில் இருக்கிற எல்லாத்தையும் பிடுங்கி பிடுங்கி சாப்பிட்றார் பாருங்க.
Donc on voit pas ce pays.
இவர் வந்து பேன் பார்க்குறார் பாருங்க.
Euh, de tout ça. Fait qu'on sait pas, peut-être qu'en ce moment il y en a qui sont enceintes, peut-être que peut-être que non.
அதை கிடத்தி போட்டு இன்னொரு குரங்கு பிள்ளையாரை கிடத்தி போட்டு பேன் பார்க்குறார் இவ்வளோ அழகாண்டு.
Fait que c'est vraiment là, euh, on attend.
கிராம்பி ஷூக்கு இப்போ நிறைய கொண்டு வந்து வச்சுக்கிறார்கள் பாருங்க. இப்போ கொரோலா தான் நிறைய கொண்டு வந்து இருக்கிறது. பெரிய பெரிய கொரோலாக்கள் எல்லாம் கொண்டு வந்து விட்டுக்குன்னா மக்கள் பார்க்குறதுக்காண்டி கொண்டு வந்து விட்டுக்குன்னா நீங்களும் போய் பாருங்கோ. என்னென்னு சொன்னால் நிறைய அனிமல்ஸ் வந்து இருக்குது. நல்லா புது புது அனிமல்ஸ் அனிமல்ஸ் எல்லாம் வந்து இருக்குது பாருங்க. இங்கே கொரோலா தான் நிறைய வந்து இருக்கின்றது பாருங்க. இங்கே பாருங்க, இதில் பாருங்க எப்படின்னு சொல்லி பாருங்க. என்ன அழகா பண்டி மேய்ஞ்சு கொண்டு இருக்குது. மற்றது வந்து இங்கே பாருங்க, இந்த இதை பாருங்க, இந்த அனிமலை ஆமாம் சிங்கம். இது கொரலா, நிறைய கொரலா கொண்டாந்து விட்டுக்கணும். சிங்கமும் நிற்குது. இது வந்து நீர் யானை. என்னட்டு வெளியில் நிற்குது? இது நீருக்குள்ளே தானே நிற்கும், ஆனால் வெளியில் நிற்கும். யானையை பாருங்க, இப்படி யானை மரத்துக்குள்ளே கொண்டாந்து கட்டி வச்சுக்கணும். இது பாம்பு பாருங்க, பாம்பு பிள்ளைங்க. யூடியூப் சொல்லினா நாங்கள் நாலு கோடிக்கு வீடு வாங்கினாங்களே, அஞ்சு கோடிக்கு வீடு வாங்கினாங்க. நானும் வந்து நல்லா தான் வீடியோ போடுறேன். நான் என்னுடைய வீடியோ வந்து பிக்கப் ஆகாதாம். ஓகே, பரவாயில்லை, எப்படியோ ஒரு காலத்தில் என்னுடைய வீடியோ பிக்கப் ஆகும் தானே. அப்போது பார்ப்போம். நன்றி, வணக்கம். என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.